செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அமலாக்கத்துறை பதிந்த வழக்கு, அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கின்றாரா? நீண்ட மௌனத்தை கலைத்த அமைச்சர் செந்தில் பாலாஜி, நான் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ண போறேனா இல்லை என்ற விஷயத்தை அவரே சொல்லியிருக்கின்றார். வீடியோனுடைய இடையில அவர் சொன்ன விஷயத்தை நான் அவர் பேசுறதை அப்படியே தந்துடுறேன், நீங்க பார்த்து புரிந்து கொள்ளுங்க. அதற்கு முன்பாக டாஸ்மாக் நிறுவனத்தில் அமலாக்கத்துறையானது 3 நாள் ரெய்டு விட்டது. ரெய்டுக்கு பிறகு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கை தொடர்பாக நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் விளக்கம் அளித்திருக்கின்றார். ஏன்னா அது அவருடைய துறை, அதனால இந்த ரெய்டுக்கு பிறகு அவர் விளக்கம் அளித்து தான் ஆக வேண்டும். அமைச்சராக இருப்பதனால பொதுமக்கள் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக நேற்று பட்ஜெட் உரை முடிந்த பிறகு வெளியே வந்து பேட்டியளித்தார். ஸோ அந்த பேட்டியினுடைய சுருக்கத்தை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேன். முதல்ல நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு சந்தேகத்தை எழுப்புகின்றார். என்ன சந்தேகம் என்று பார்க்கின்ற பொழுது, எஃப்ஐஆர் என்கிட்ட இருக்குதுங்க. அந்த எஃப்ஐஆரில் என்ன பதிந்திருக்குமோ அதற்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குதுங்க. அதன் அடிப்படையில் தாங்க நாங்கள் வந்து சோதனையிட்டோம் அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்கிறாங்க. அந்த எஃப்ஐஆர் ஆனது எதற்காக போட்டாங்க, எப்போது போட்டாங்க, இந்த ஊழல் முறைகேடு இப்போ நடந்ததா இல்லை ஏற்கனவே நடந்ததா, எந்த விவரமும் இல்லாமல் எஃப்ஐஆர் என்கிட்ட இருக்குது, புகார் அளிச்சிருக்காங்க, அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிந்திருக்கிறோம் அப்படின்லாம் சொன்னால் எப்படிங்க நாம் அனுமதிப்பது? அதனால் அந்த எஃப்ஐஆர் எப்போ போடப்பட்டது என்ற விஷயமே நமக்கு தெரியலையே அப்படின்னு நம்முடைய அமைச்சர் சொல்லுகின்றார். ஆனால் அமலாக்கத்துறையானது இந்த ரெய்டுக்கு பிறகு விளக்கம் அளித்திருக்குது. அந்த விளக்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, பொதுமக்கள் ஒரு 35 பேர் வந்து என்கிட்ட புகார் அளித்தாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் எஃப்ஐஆரை பதிந்து அதற்கு பிறகு தான் நாங்கள் ரெய்டுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த எஃப்ஐஆரில் என்ன இருக்குது அப்படின்றது நம்ம அமைச்சருக்கு தெரியலையாம். பொதுவாக அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஆரை முழுமையாக வெளியே விட மாட்டாங்க. அப்படி வெளியே விட்டாங்கன்னா அந்த வழக்கில் இருக்கக்கூடிய ஆதாரங்கள் கிடைக்காது. ஒருவேளை ரெய்டுக்கு பிறகு அந்த எஃப்ஐஆருடைய ஆதாரங்கள் அழிக்கப்படலாம், சாட்சிகள் மிரட்டப்படலாம். அதனால எஃப்ஐஆர் பற்றியான முழு விவரமானது அமலாக்கத்துறையானது வெளியே விடாது. எப்போது எஃப்ஐஆருடைய முழு விவரம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த வழக்கில் தொடர்புடையவங்களை இந்த ரெய்டுக்கு பிறகு கைது பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். அப்படி கைது பண்ண பிறகு நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்துகின்ற போது எதற்காக ரெய்டு, எஃப்ஐஆர் எதற்காக என்ற முழு விவரத்தை அங்கே தான் தெரிவிப்பாங்க. அந்த விவரமெல்லாம் பார்த்த பிறகு தான் கைது செய்தவருக்கு ஜாமீன் கொடுக்கலாமா இல்லை சிறையில் அடைக்கலாமா என்று நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவிடுவார்கள். அது வரைக்கும் எஃப்ஐஆரை பொறுத்த வரைக்கும் கோடிட்டு தான் காட்டுவாங்களே கண்டி முழு விவரத்தை சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம அமைச்சரை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஆர் எதுக்கு போட்டீங்க, எப்போது போட்டீங்க, அந்த வழக்கு நடப்புக்கா இல்லை ஏற்கனவே நடந்ததுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அமலாக்கத்துறை என்ன பதில் சொல்ல போகுதுன்னு தெரியல. இரண்டாவது, அதிகாரிகளுடைய இடமாற்றம். அதுக்கு நம்ம அமைச்சர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அதிகாரியை இடமாற்றோம் என்றால் அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை, மருத்துவ காரணங்களுக்காக மட்டும்தான் இடமாற்றுகின்றோம் அப்படின்னு சொல்றார். ஆனால் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த ஊழலை செய்வதற்காக யாரெல்லாம் உகந்தவங்களோ அவங்கள தங்களுக்கு விருப்பப்பட்ட இடத்துல இவங்க இடம் மாற்றி இருக்கின்றார்கள். அப்படி இடம் மாற்றி ஊழல் நடந்த பிறகு அந்த அதிகாரிகள் எங்க இடமாறுதல் வேண்டும் என்று கேட்டாங்களோ அந்த இடத்துல அவங்கள மீண்டும் பணி அமர்த்தி இருக்கின்றார்கள். ஸோ இப்படி இடம் மாறுதலே வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் கைமாறி இருக்கிறது அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்றாங்க. அதற்கு பிறகு பாட்டில் கம்பெனியுடைய விஷயம், இந்த சரக்கை தயாரிக்கிறாங்க இல்லையா ஒரு தொழிற்சாலை, அந்த தொழிற்சாலையும் அந்த சரக்கை அடைக்கக்கூடிய பாட்டில் உற்பத்தி பண்ணுறாங்களே ஒரு தொழிற்சாலை, அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா பாட்டில் வாங்குகின்ற விஷயத்தில் 10 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் கூடுதல் விலை வச்சு வாங்குறாங்களாம். இப்போ சரக்கு தயாரிக்கிறவன் வந்து அதிக விலை கொடுத்து வாங்கி அதில் சரக்கை ஃபில் பண்ணுறான்னா சரக்கு தயாரிக்கின்ற கம்பெனி. இப்போ நம்ம அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஏங்க பாட்டில் தயாரிக்கிறவனும் சரக்கை தயாரிக்கிறவனும் அது அவங்க ரெண்டு பேர் விஷயம், அதுக்கும் டாஸ்மாக் நிறுவனத்துக்கும் என்னங்க தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். இது கம்பெனி விட்டு வெளியே நடக்கக்கூடிய விஷயம், அதையத்தான் வந்து டாஸ்மாக் நிறுவனத்துடன் சேர்த்து விடுறாங்க அமலாக்கத்துறை. எங்க மீது இதுக்கெல்லாம் குற்றச்சாட்டு வச்சா இதுக்கு என்னங்க பதில் சொல்றது அப்படின்னு அமைச்சர் சொல்றார். ஆனா அமலாக்கத்துறை என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஏண்டா ஒரு சரக்கு தயாரிக்கிறவன் ஒரு எம்டி பாட்டில் மீது 10 ரூபா 30 ரூபா இப்படி ஒரே அடியா விலையை ஏற்றி எம்டி பாட்டில வாங்குறானா அந்த பணமானது எங்க போகுதுன்னு தெரியாதா? அந்த பணம் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த துறைக்கு யார் அதிகாரியாக இருக்காங்களோ அவங்களுக்கோ இல்லை இந்த துறையினுடைய அமைச்சருக்கோ தான் போகுது. அதனால தான் சரக்கு தயாரிக்கின்ற கம்பெனியானது கண்ணுக்கு தெரிஞ்சே எம்டி பாட்டில் 30 ரூபா அதிகமான விலை கொடுத்து வாங்குது. ஏன்னா இந்த சரக்கு தயாரிக்கிற கம்பெனிக்காரனுக்கு அதிகாரிகள் நெருக்கடி தராங்களாம், நீ அவங்கிட்ட தான் பாட்டில் வாங்கணும், அதுவும் நாங்கள் சொல்கிற விலையில தான் வாங்கணும் அப்படின்னு வந்து அழுத்தம் தந்ததுனால சரக்கு தயாரிக்கிறவன் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான விலை கொடுத்து பாட்டில் வாங்குறானோ. அதனால் இது டாஸ்மார்க் நிறுவனத்துக்கு வெளியே நடந்தாலும் அங்கே கைமாறுகின்ற பணம் என்பது டாஸ்மார்க் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கோ அது தொடர்புடைய அரசியல்வாதிகளுக்கோ வந்து கிடைக்குதாம். அதனால தான் டாஸ்மார்க் நிறுவனத்தில் வந்து பாட்டில் வாங்குவதிலும் ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்றத அமலாக்கத்துறை போட்டு உடைச்சிதாம்பா. அதற்கு பிறகு வந்து கொள்முதல், அந்த கொள்முதலை பொறுத்த வரைக்கும் சில கம்பெனிகிட்ட மட்டும் அதிகமாக வாங்குறாங்களாம், சில கம்பெனிக்கிட்ட மட்டும் கம்மியாக வாங்குறாங்களாம். ஆனால் 19 நிறுவனங்கள் இருந்தாலும், மது தொழிற்சாலை 19 இருந்தாலும், ஆனால் சில கம்பெனிக்கிட்ட மட்டும் வந்து அதிகமாக வாங்குறாங்களாம். குறிப்பாக எஸ்என்ஜே கிட்ட மட்டும் அதிகமாக வாங்குறாங்களாம். ஏன் வாங்குறாங்க அப்படின்னு அமலாக்கத்துறை ஆய்வு நடத்துகின்ற போது அவங்க கலைஞர் குடும்பத்துக்கு நெருக்கமாக இருக்காங்களாம், அதனால் அங்கே மட்டுமே வாங்கப்படுகிறது அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லுது. ஆனால் நம்ம அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, பாருங்க, டாஸ்மார்க் நிறுவனத்தில் எந்த சரக்கு அதிகமாக விற்குதோ அந்த சரக்கை தாங்க நாங்கள் தொடர்ந்து வாங்குவோம். இந்த மாதம் எவ்வளோ விற்றுதோ, போன மாதம் எவ்வளோ விற்றுதோ, அதே மாதிரி விற்றதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி பார்ப்போம். எந்த பிராண்டு அதிகமாக விற்குதோ அதே தான் தொடர்ந்து வாங்குவோம். அந்த பிராண்டை எதனா ஒரு கம்பெனி தான் தயாரிக்கும். அப்போது அதிகமாக விற்கிற பிராண்டை தானே நம்ம வாங்குவோம். இதில் போய் ஊழல் நடந்திருக்குதுன்னு சொன்னால் நாம் எப்படி ஒத்துக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் டாஸ்மார்க் கடையில் ஏகப்பட்ட பாட்டில்கள் ஸ்டாக்லேயே கிடக்குது. அந்த பாட்டில் விலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. இப்படி ஸ்டாக்கில் நிலுவையில் கிடக்கின்ற பாட்டில்கள்லாம் தொடர்ந்து கொள்முதல் பண்ண வேண்டிய கட்டாயம் என்ன? வர்றவனும் ஏழை பாழை, அவன் காஸ்ட்லி சரக்கு குடிக்க போகிறது கிடையாது. ஆனால் டாஸ்மார்க் கடைகளில் காஸ்ட்லி சரக்கை ஏன் தொடர்ச்சியாக வாங்க வேண்டும்? அது விற்கலன்னு தெரியுது, ஏன் தொடர்ச்சியாக வாங்குறீங்க? அப்போது ஏதோ ஒன்றின் அடிப்படையில் அதிக விலைக்கு விற்கக்கூடிய மது பாட்டிலை வாங்கி டாஸ்மார்க் நிறுவனத்தை நஷ்டத்தில் ஓட்டுறீங்க. அதிக விலையில தயாரிக்கக்கூடிய மதுவை வாங்கினா அதிகப்படியான கமிஷன் கிடைக்குது. அதனால தான் விற்குதோ விற்கலையோ தொடர்ச்சியாக ஒரே வகையான மதுவையே வாங்குறாங்க. அதனால தான் கொள்முதல் பண்ணுறதுலே வந்து பார்த்தீங்கன்னா சில நிறுவனங்களுக்கு மட்டுமே சலுகை அளித்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து அமலாக்கத்துறையானது அறிக்கை வெளியிட்டிருந்தது. அதற்கு பிறகு டெண்டர், நம்முடைய அமைச்சர் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, டெண்டரை பொறுத்த வரைக்கும் டெண்டர் தாங்க, ஆன்லைன் மூலமாக தான் டெண்டர் விடுறோம். 3 ஆண்டு காலமாக அதை மாற்றி அமைத்து விட்டோம். அதிமுக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு 1000 கோடின்னுவாங்க. ஆனால் அமலாக்கத்துறை மட்டும் ஆய்வு நடத்திச்சுன்னா அது கிட்டத்தட்ட 40,000 கோடிக்கு மேலே போகும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அவங்க ஆட்சி காலத்தில் என்ன நடைமுறை இருந்ததோ அந்த நடைமுறையை நாங்கள் அப்படியே மேம்படுத்தி இருக்கின்றோம். அதனால நாங்கள் ஊழல் பண்ணால் அவங்களும் ஊழல் பண்ணதாகத்தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார் டெண்டராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வாகனங்கள் ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, எங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் மூலமாகத்தான் நாங்கள் விடுறோமே அன்றி நாங்கள் பாக்ஸ் டெண்டர் விடுறது கிடையாது. எல்லாமே கணினிமயமாக்கப்பட்டு விட்டது. அதோட பில்லை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பில் என்று சொல்ல முடியாது. நாங்கள் ஒரு 28 மாவட்டத்தில் எல்லாமே பில் கொடுத்தாச்சு. இன்னும் முழுமையாக இந்த ஆண்டுக்குள்ளாக எல்லா கடையிலையும் பில்லை சாத்தியப்படுத்தி விடுவோம். அதனால் ஆன்லைன் டெண்டராக இருப்பதனால பாரு இன்னார் எடுக்க போறாருன்னு தெரியாது, இன்னாருக்கு கொடுக்கணும்னு நாங்கள் நினச்சா கூட ஆன்லைன் டெண்டர் மூலமாக கொடுக்க முடியாது. அது வாகனங்களாக இருந்தாலும் சரி, பாராக இருந்தாலும் அப்படிதான் வா, இதெல்லாம் பழி போடுறீங்களே நியாயமா இருக்குமா அப்படின்னு அமைச்சரை கேட்குறாரு. ஆனால் அமலாக்கத்துறை என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாகனங்கள் மூலமாக சரக்கை கொண்டு போய் டாஸ்மார்க் நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த வாகனங்கள் ஒரே ஒரு 3 கம்பெனி மட்டும் தொடர்ச்சியாக எடுக்குது தமிழகம் முழுவதும். அவங்களுக்கு மட்டும் எப்படி தமிழகம் முழுவதும் இந்த வாகனங்கள் ஒப்பந்தம் செய்யப்படுகிறது?
அதே மாதிரி தான் பாரு, திமுக காரனே பார்த்து இந்த பார் எடுக்கிறானே ஏன்? அதான் அமலாக்கத்துறையானது சந்தேகப்படுது. நீங்கள் ஆன்லைன் மூலமாகத்தான் டெண்டர் விட்றீங்க, ஆனால் திமுக காரனுக்கு மட்டும் அந்த டெண்டர் எப்படி கிடைக்குது? அதே மாதிரி வாகனம் என்பது ஒரே ஆளுக்கு மட்டுமே கிடைப்பது ஏன் அப்படிங்கிறாங்க. இரண்டாவது, இந்த மதுவை கொள்முதல் பண்ணுகின்ற போது லைசன்ஸ் வாங்கியிருக்கானா, அவங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது, எதுவுமே தெரியல. ஆனால் அவனிடத்திலும் மதுவை கொள்முதல் பண்ணியிருக்கீங்க, எதன் அடிப்படையில் கொள்முதல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அமலாக்கத்துறை கடைசி அதுக்கு பதில் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் 1000 கோடி ரூபாய் என்று திடீரென ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்குது. ஆனால் இந்த 1000 கோடி ரூபாய் என்ற விஷயத்தை 5 நாளைக்கு முன்பாகவே ஒரு ஆள் பேசினாரு, அதையே அமலாக்கத்துறை செய்திருக்குதுன்னா நீங்கள் அரசியல் உள்ளே இருக்கின்ற விஷயத்தை புரிஞ்சு கொள்ள வேண்டியதுதான் அப்படிங்கிறார். அண்ணாமலை 5 நாளைக்கு முன்னாடியே சொன்னாராம், இந்த டாஸ்மார்க் நிறுவனத்தில் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு. அதையே அமலாக்கத்துறையானது 5 நாளுக்கு பிறகு தெரிவித்திருக்குதாம். அப்போ நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பழிவாங்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்துக்காக இந்த டாஸ்மார்க்கில் ஊழலே நடக்கவில்லை என்றாலும் பட்ஜெட் என்பது ஒட்டுமொத்த மக்களும் ஏற்றுக்கொள்ளுகின்ற உன்னத பட்ஜெட்டை அறிவித்திருக்கின்றார்கள். இந்த பட்ஜெட்டு மக்கள் மத்தியிலே போய் சேரக்கூடாது என்பதற்காக இருட்டடிப்பு செய்வதற்காகத்தான் இன்னைக்கு, அதாவது பட்ஜெட் விடுகின்ற அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையானது 1000 கோடி ரூபாய் டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிவிட்டு மக்களை திசை திருப்புகின்றார்கள். மொத்தமாக இது ஒரு அரசியல் என்ற விஷயம் எங்களுக்கு தெரியும். சட்டப்பூர்வமாக நாங்கள் இதை எதிர்கொள்வோம் அப்படின்னு நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கின்றாருங்க. அது மட்டும் இல்லை, பதவி ராஜினாமா பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கும் பதிலுக்கும் அதோட பத்திரிகையாளர்களை நம்ம அமைச்சர் மிரட்டுகின்ற விஷயத்தையும் நீங்களே பார்த்து வந்துருங்க. அதுக்கெல்லாம் ஒரு விளக்கம் தேவையே இல்லை.
சார், அவங்க பாட்லிங் கம்பெனிஸோட ரொம்ப ஒருங்கிணைச்சு ரொம்ப பிரமாதமா இந்த கரப்ஷன் நடந்திருக்கு.
தயாராக இருக்கும்.
விலை வந்து 10ல இருந்து 30 ரூபா வரைக்கும் அதிகமாயிருக்கு. மூணாவது, உச்ச நீதிமன்றம் உங்களை நீங்க ராஜினாமா பண்ணுவீங்கன்னு கேட்டிருக்கு. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
உச்சநீதிமன்றம் ராஜினாமா பண்ணுங்கன்னு கேட்கலாம்.
பண்ணுவீங்களா?
பண்ணுவீங்கன்னு சொல்றத பண்ணுவீங்கன்னு அதெல்லாம் பண்ணியிருந்தா என்னுடைய ஜாமீன் இதுலேயே வந்திருக்கும்.
பண்ணுவீங்க.
பொதுவான கருத்துக்கள். நான் இப்போ அதான் சொன்னேன், அவங்களுடைய அறிக்கைக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன்.
அப்சர்வேஷன்
அதுக்கு வந்து வழக்கு தனியாக நடந்துகிட்டு இருக்கு. அது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் எங்கள் வழக்கறிஞர்கள் பேசுவாங்க. இன்னைக்கு நான் பதில் சொல்ல வந்தது அமலாக்கத்துறையுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு நான் பதில் சொல்ல வந்திருக்கேன். நீங்கள் எப்பவுமே என்ன பண்ணீங்கன்னா, கொஞ்சம் சீனியர்ஸ் ரிப்போர்ட்டர்ஸே நாங்கள் சொல்ல வரக்கூடிய கருத்தை விட்டுட்டு அடுத்த கேள்விக்கு போயிடுறீங்க.
இல்ல, உங்களை சந்திக்கவே முடியறது இல்லை.
இல்லை உங்கள் லீடு வேற மாதிரி போயிடுது.
அதுக்கு இந்த கேள்வி எல்லாம் ஒட்டுக்கா கேட்க வேண்டியது.
என்ன நோக்கத்துக்காக வந்து நாங்கள் இப்போ சொல்லக்கூடிய கருத்துக்களை இப்போ இபி ஆஃபீஸில் ரெவ்யூ நடத்தினா டாஸ்மாக் பற்றி கேட்கறது, டாஸ்மாக் ஆஃபீஸில் ரெவ்யூ நடத்தினா இபி பற்றி கேட்கறது, அரசு நிகழ்ச்சிகளுக்கு போனால் அந்த இடத்துல வந்து அரசியல் சார்ந்த கேள்வி. நான் ரெகுலராக மக்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், பார்க்காமையா இருக்கேன். அதனால வந்து பொதுவாக இன்னைக்கு வந்து அமலாக்கத்துறையினுடைய அறிக்கைக்கு நாங்கள் பதில் அளித்திருக்கின்றோம். அதை சட்ட ரீதியாக எதிர்கொள்வதற்கு அரசும் டாஸ்மாக் நிறுவனம் தயாராகும்.
ஏற்கனவே போக்குவரத்து துறையில் நம்ம அமைச்சர் லஞ்சம் வாங்கிட்டுன்னு போஸ்டிங் போட்டாங்கன்னு சொன்னாங்க இல்லையா?
அந்த போஸ்டிங் போட்ட விஷயத்தில் அவர் ராஜினாமா பண்ண போறாரா இல்லையா, உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சு அப்படின்றதுக்கான விளக்கத்தை நம்முடைய அமைச்சர் தந்திருப்பார். இப்போ அமலாக்கத்துறையும் குறி வைத்திருப்பதனால, நெருக்கடி அதிகரித்திருப்பதனால உச்சநீதிமன்றமானது ஜாமீனை ரத்து பண்ணுமா அப்படின்றது தான் அந்த பத்திரிகையாளருடைய கேள்வி. அதுக்கு தான் நான் ஒன்று பேச வந்தால் நீங்கள் ஒன்று கேட்குறீங்க அப்படின்னு நம்ம அமைச்சர் வந்து மைல்டாக பத்திரிகையாளரையும் மிரட்டி இருப்பார். கடைசியாக நம்முடைய அமைச்சர் ஒரு விஷயத்தை பாயிண்ட் பண்ணி அந்த ப்ரெஸ் மீட்டை முடிச்சிருப்பார். என்னன்னா, ஏங்க டாஸ்மாக் நிறுவனம் என்பது 5000 கடைகளுக்கு மேலாக இருக்குது. அந்த 5000 கடைகளில் ஒரு 10 கடையில் தவறு நடக்கும். அந்த 10 கடையில் நடக்கின்ற தவறை டாஸ்மாக் நிறுவனமும் அமைச்சராகிய நானும் கண்டுபிடிச்சி அதுக்கு நாங்கள் தண்டனை தரோன்னு வச்சுங்க. இல்லை அந்த தவறுக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்து அந்த புகார் எஃப்ஐஆராக மாற்றப்பட்டால் அது எப்படிங்க ஒட்டுமொத்த டாஸ்மாக் நிறுவனம் ஊழலில் திளைத்தது என்று சொல்ல முடியும்? இல்லை ஊழல் செஞ்சது அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? எங்கோ 10 கடைகள் செய்து அந்த 10 கடையை கவனித்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த நிறுவனமே ஊழல் பண்ணிச்சு, அந்த நிறுவனத்தை நிர்வகிக்கக்கூடிய துறை அமைச்சர் அவர் ஊழல் பண்ணிட்டார் என்று சொல்ல முடியுமா? பத்திரிகை துறையில் நீங்களா இருக்கிறீங்க, நீ செஞ்ச தப்புக்கு உங்கள் ஓனர் பொறுப்பாக்க முடியுமா? அது மாதிரி டாஸ்மார்க்கில் நடக்கின்ற ஏதோ 2 ஊழியர்கள் செய்யக்கூடிய தவறுக்கு அமைச்சர் பொறுப்பாக முடியுமா? அதனால் இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் 4000த்துக்கு மேற்பட்ட கடைகள் இருக்குது, அங்கொன்றும் இங்கொன்றும் தவறு நடக்கிறது, அது நாங்கள் சரி செய்து கொள்வோம். ஆனால் அந்த தவறை அடிப்படையாக வச்சு எங்களை பிடிச்சி உள்ளே போட பார்க்குறாங்க. நிச்சயமாக அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் என்ன பழிதான் வாங்குறாரு. ஸோ மொத்தத்தில் சம்மன் அனுப்பட்டும், யார்? அமலாக்கத்துறை. அதை பார்த்துவிட்டு நீதிமன்றத்தில் எங்கள் தரப்பு நியாயத்தை சொல்வோம் அப்படின்னு அமைச்சர் சொல்லியிருக்கின்றார். ஸோ அமலாக்கத்துறையானது டெல்லி போன்று, சத்தீஸ்கர் போன்று, தெலுங்கானா போன்று இந்த மதுபான ஊழலை ரொம்பவே பெருசாக கொண்டு செல்வாங்களா? அதுக்கு அமைச்சரும் பதில் சொல்லியிருக்கின்றார். எங்கள் முதலமைச்சர் தொகுதி மறுவரையறை தொடர்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைத்து எந்த மாநிலத்துக்கும் தொகுதி மறுவரையறையின் போது தொகுதி குறையக்கூடாது என்பதில் விழிப்புடன் இருக்கிறாரு. அதை திசை திருப்புவதற்காகத்தான் இன்னைக்கு பாஜக அமலாக்கத்துறையை ஏவி விட்டுருக்குது அப்படின்னு நம்ம அமைச்சர் சொல்றாரு. ஸோ இந்தியாவே வந்து முதல்வர் பின்னாடி இருக்கிறது, பட்ஜெட் அனைவரும் போற்றுகின்றார்கள். அதை திசை திருப்புவதற்காகத்தான் அமலாக்கத்துறையை விட்டு திசை திருப்புகின்றார்கள் அப்படின்னு வந்து நம்ம அமைச்சர் சொல்றாரு. ஆனால் செய்தியாளர்கள் என்ன கேட்டாங்கன்னா, ஏப்பா தொடர்ந்து ஊழல் புகாரில் இந்த செந்தில் பாலாஜி நிர்வகிக்கக்கூடிய துறையானது சிக்குகிறது, அதன் மூலமாகவே திமுகவுக்கு பெயர் கெட்டு போகுது, இப்படி தொடர்ச்சியாக ரெய்டு மூலமாக திமுக பெயர் கெடுவதனால திடீர்னு மொழி கொள்கை, திடீர்னு தொகுதி மறுவரை என்று பேசி திமுக தான் திசை திருப்பதை அன்றி மத்திய அரசாங்கம் திசை திருப்பல. அமலாக்கத்துறை ஒரு திடீர் சோதனைக்கு வருதுன்னா ஆதாரம் இல்லாமல் வரமாட்டாங்க. அவங்க நாளைக்கு நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்தை கொடுக்கணும். அதனால் அமைச்சர் மீது கை வைக்கின்றார்கள் என்றால் அவ்வளோ அதிகமாக ஸ்ட்ராங்காக ஆதாரம் இருக்கும். இவங்க தான் இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சிக்கிவிடக்கூடாது, டெல்லி போன்று ஆட்சி இழக்கக்கூடாது என்பதற்காக மக்களை குழப்பம் விதமாக இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆடா தொகுதி மறுவரையின் போது தமிழகத்துக்கு 8 தொகுதிகள் குறைந்துவிடும், 31 தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் குழப்புறாங்க அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. அங்கே பத்திரிகையாளரும் கேட்டாங்க. ஆனால் எது உண்மை? திசை திருப்புகின்ற அரசியலை செய்வது திமுகவா பாஜகவா அமலாக்கத்துறையா? உங்கள் கருத்தை சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் நம்முடைய செந்தில் பாலாஜி அமைச்சர் அவர்களை பழிவாங்க துடிக்கின்றாரா, தேர்தலில் தோக்கடிச்சிட்டாரா என்ற ஒரு எண்ணத்தினால? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.